அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 144, பாடல் 148. இன்றிலிருந்து ஒரு 7 நாட்களுக்கு பிறர் இயல்பை குறிப்பால் உணர்தல் என்கிற தலைப்பிலே வரக்கூடிய பாடல்களை பார்க்க இருக்கிறோம். முதல் பாடல் அது 142வது பாடல். பேர் உலையுள் பெய்த அரிசியை வெந்தமை ஓர் மூழையாலே உணர்ந்தாங்கு, யார் கண்ணும் கண்டதனால் காண்டலே வேண்டுமாம், யார் கண்ணும் கண்டது காரணமாம் ஆறு. ஒரு மனிதனை பற்றி எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? வெளிப்படையாக அவரிடம் இருக்கிற குணங்களை வைத்தே அவர் எப்படிப்பட்டவர் என்பதை மற்ற குணங்களை நாம் அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லுகிற பாடல். அதற்கு உதாரணமாக, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பதம் சோறு, ஒரு சோறு என்று ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறே பதமாக இருக்கும் என்பது போல, ஒரு பெரிய பாத்திரத்தில் எல்லா அரிசியும் வெந்து விட்டதா என்பதை பார்ப்பதற்கு ஒரு அகப்பையை எடுத்து அதிலே வெந்திருந்தால் அதெல்லாம் வெந்திருக்கும் என்று அறிந்து கொள்வது போல, வெளிப்படையாக ஒரு மனிதனிடம் தெரிகிற குணத்தை கொண்டே இவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்று உள்ளுரையிலே இருக்கக்கூடிய அவனுடைய மற்ற குணங்களையும் அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். ஒருவனுடைய செயலை அவனுடைய நடத்தையை வைத்தே அவனது குணம், ஒழுக்கம் முதலியவற்றை நாம் அறிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ளலாம் என்று சொன்ன பாடலை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். பேர் உலையுள் பெய்த அரிசியை வெந்தமை ஓர் மூழையாலே உணர்ந்தாங்கு, யார் கண்ணும் கண்டதனால் காண்டலே வேண்டுமாம், யார் கண்ணும் கண்டது காரணமாம் ஆறு. நன்றி, வணக்கம்.